இனிமேல் Diet-ல் இருந்தாலும் ரொம்ப சுவையாக சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி. ஜிம்முக்கு போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறவங்க, வெயிட் லாஸில் இருக்கிறவங்க, ரைஸே இல்லாமல் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்க, அதையும் டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நினைக்கிறவங்களாம் இந்த ரெசிபியை காலையில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து தொடர்ந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஈஸியாக weight loss பண்ணலாம். அதே போல் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், பக்காவாக இருக்கும். Protein fibre அதிகமாக இருக்குது இந்த ரெசிப்பியில். Protein கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப நேரத்துக்கு பசியே வராது. அதனால் வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே உதவும் இந்த ரெசிபி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு எல்லாத்தையும் ஊற வச்சுக்கலாம். அரை கப் அளவுக்கு வெள்ளை தட்டைப்பயிறு எடுத்திருக்கேன். காராமணின்னு சொல்லுவோம் பாருங்கள், அதுதான். ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் இப்போது மூணுலேருந்து நாலு தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தட்டைப்பயிறு பார்த்திங்கன்னா நீங்கள் கருப்பு தட்டைப்பயிறு எடுத்தாலும் எடுத்துக்கலாம், அல்லது வெள்ளை தட்டைப்பயிறு எடுத்தாலும் எடுத்துக்கலாம். உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ கழுவிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி நிறைய சேர்த்து இதை ஒரு எட்டு மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சுக்கோங்க. குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரமாவது நல்லா ஊறணும். நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து சட்னி ரெடி பண்ணிக்கலாம். சட்னி ரெடி பண்ணுறதுக்கு பேன் ஹீட் பண்ணி அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம், கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலை ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதே போல் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காயையும் மல்லி புதினாவையும் ரொம்ப நேரத்துக்கு வதக்காமல் அந்த சூடு ஏறினா மட்டும் போதும். சூடு ஏறிடுச்சு அப்படின்னா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. அதே போல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூடு ஏறிடுச்சு. ரொம்ப வதங்கிடுச்சு அப்படின்னா கலர் மாறிடும். ஸ்டவ்வை டக்குன்னு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு டக்குன்னு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறணுன்னு கூட அவசியம் இல்லை, அப்படி சூடாக அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். அந்த சூட்லேயே இருந்ததுனால புதினாலாம் லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். அது மாதிரி இருக்காமல் பார்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாருக்கு நான் எல்லாத்தையுமே மாற்றிட்டேன். நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு சூடாக அரைக்க முடியும்னா தாராளமாக சூடாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இப்போ காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையை வதக்கி சேர்க்காதீங்க, இது போல் பச்சையாக சேர்த்து அரைச்சிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ சின்ன துண்டு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. நான் காட்டுறேன் பாருங்க, அந்த அளவுக்கு மட்டும் சேருங்க, ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் நைஸாக அரைச்சிட்டேன். இந்த அளவுக்கு அரைக்கக்கூடாது, கொஞ்சம் லைட்டாக கோர்ஸாக இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும்.
இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காதீங்க, இந்த திக்னஸ்ஸே போதும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சட்னி அரைக்கும் போதே உப்பு சேர்த்து அரைச்சாலும் அரைச்சிக்கோங்க, உங்களுடைய இஷ்டம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டாம். இந்த திக்னஸில் இருந்தால் தான் இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த சட்னியை தாளிக்காமல் சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். தாளித்து சாப்பிட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இது எல்லாத்தையுமே தாளித்து சட்னியில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்புலாம் ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க, கம்மியாகவே சேர்த்து தாளிச்சுக்கோங்க. இப்போ நான் செஞ்சுருக்கிற இந்த ரெசிபிஸோட பொருட்களும் அதோட அளவுகளும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுறேன். ஏதாவது டவுட்டாக இருந்தால் அங்கே போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்ச பருப்பு நல்லாவே ஊறி வந்திருக்கு. தட்டைப்பயிறு சீக்கிரம் ஊறிடும், ஆனால் பச்சை பயிறு ஊறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நான் வந்து எட்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன். இப்போ நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் தான் செய்யணும். அப்போ தான் ரொம்ப பர்ஃபெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையுமே மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன் ரெண்டு பருப்பையும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச் அளவுக்கு இஞ்சை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இஞ்சி வந்து ரொம்ப ஜாஸ்தி சேர்த்துறாதீங்க. பச்சை மிளகாய் வந்து ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற பச்சை மிளகாய் ரொம்ப காரமானது, அதனால் நான் மூணு எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மூணு பெரிய சைஸ் பூண்டு பல் சேர்த்துருக்கேன். சின்னதாக இருந்தால் அஞ்சு அல்லது ஆறு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நம்ம பருப்பு வடைக்கெல்லாம் அரைப்போம் பாருங்கள், அதே பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். பருப்பு ரெண்டும் திரி திரியாக இருக்கணும், ரொம்ப நைஸாக அரைஞ்சிடக்கூடாது. நான் காட்டுறேன் பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பருப்பை வந்து நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நல்லா திக்காக அரைச்சிக்கணும், தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்க தேவையில்லை. அதே போல் இந்த ரெசிபிக்கு வந்து பச்சை மிளகாய் காரம் மட்டும்தான் நான் சேர்த்துருக்கேன். அதனால் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் மிளகாத்தூளெல்லாம் நான் ஆட் பண்ணலை. இந்த சைடு பார்த்தீங்கன்னா மீல் மேக்கர் வந்து நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் பிழிஞ்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் கூட மீல் மேக்கரில் இருக்கக்கூடாது. நான் பருப்பு அளந்தேன் பாருங்கள், அதே டம்ளரில் ரெண்டரை டம்ளர் அளவுக்கு மீல் மேக்கர் எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு ரெண்டு அல்லது மூணு நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்குனீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நார்மல் வாட்டரில் ஒரு ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணியை நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மீல் மேக்கரை வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேன். மாற்றிட்டு இதையும் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதுலேயும் தண்ணி சேர்க்கக்கூடாது, தண்ணி இல்லாமல் தான் அரைக்கணும். பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கோங்க. தண்ணி ஒரு ட்ராப் கூட இல்லை பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்குது பாருங்கள். இது போல் அரைச்சிக்கணும். இப்போ இந்த மீல் மேக்கரை நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருந்த பருப்பு கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ மீல் மேக்கரை வந்து நான் சேர்த்துட்டேன். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி இலைலாம் நீங்கள் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அதே போல் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை ரெண்டு அல்லது மூணு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் முழுசாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்தால் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரே ஒரு உருளைக்கிழங்க துருவி நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு தண்ணியை பிழிஞ்சு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்கு வந்து நல்லா தண்ணி பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. அதே போல் ரெண்டு தடவை கழுவிடுங்க துருவினதுக்கப்புறம். இப்போ வந்து ரெண்டு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் ரெண்டுலேருந்து நாலு முட்டை வரைக்கும் இந்த ரெசிபிக்கு சேர்த்துக்கலாம் இந்த குவான்டிட்டிக்கு. இப்போ முட்டை சேர்த்தாச்சு. இதில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் இடித்த மிளகு சேர்த்துக்கிறேன். இடித்த மிளகு இல்லை அப்படின்னா மிளகுத்தூள் இருந்தால் அது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரப்பதம், முட்டையில் உள்ள ஈரப்பதம் இதுவே போதும் இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா முட்டை தாராளமாக நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இந்த பக்குவத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். மாவை நல்லா திக்கான பேட்டராக ரெடி பண்ணிக்கணும். கரண்டியில் எடுத்து அப்படியே நிற்கிது பாருங்கள், அது போல் நிற்கணும். அதே போல் இதில் வந்து வெங்காயம் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணி மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தான் இந்த தோசையை நீங்கள் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நல்லா தட்டி விட்டுக்கோங்க. கரண்டியோட பின்பகுதியை வச்சு நல்லா தட்டி விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கையை யூஸ் பண்ணி கூட நீங்கள் நல்லா தட்டி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ரவுண்டாக திரட்டி விட்டுக்கோங்க. அதே போல் நல்லா மெலிசாக திரட்டி விட்டுக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய், பட்டர் எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்த்திங்கனாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இவ்வளோ எண்ணெய் தேவையில்லைன்னா நீங்கள் கம்மி பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிப்பியை வந்து நீங்கள் தோசையாகவும் ரெடி பண்ணிக்கலாம், அதே போல் பணியாரமாகவும் ரெடி பண்ணிக்கலாம். பணியாரம் செஞ்சிங்கனாலும் சூப்பராக வரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்துருச்சு, திருப்பி இன்னொரு சைடு குக் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் நல்லா கலர் மாதிரி வரணும். அதே போல் வெந்திருக்கணும் உள்ளார. பொறுமையாக குக் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த சைடும் லைட்டாக நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லா வெளியில் கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். அந்த முட்டை மீல் மேக்கரோட ஃப்ளேவர்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷே இல்லாமல் அப்படியே சாப்பிட்லாம். சுட சுட சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இந்த தோசைக்கு சைட் டிஷ் பார்த்திங்கன்னா சட்னி நல்லாயிருக்கும். அதே போல் சிக்கன் கிரேவி அது போல் வச்சு சாப்பிடுங்க. Paneer gravy, chicken gravy, mutton gravy எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு வந்து இன்றைக்கி கெச்சப் வச்சு கூட கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே போல் நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். weight loss பண்ணுறவங்களுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் காலையில் என்ன டிஃபன் பண்ணலான்ற டென்ஷன் இல்லாமல் நீங்கள் சமைக்கலாம். அதனால் நம்ம சேனலை நீங்கள் போய் ஃப்ரீ டைமில் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நாளைக்கு என்ன ரெசிபி போடலான்றதையும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய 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 ஷேர் பண்ணிவிடுங்க. இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் அனிதா டேஸ்ட்டுக்காரன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.